மாட்குவின் கலை அம்பலம் என்ற இந்த கண்காட்சியை நாங்கள் நீண்ட காலத்துக்கு பிறகு மாட்கு ஆனா மாட்கு என்று சொல்லப்படுற நாங்கள் மாட்கு மாஸ்டர் என்று அழைக்கிற அந்த ஓவியரும் ஆசானுமாக இருந்த ஒரு கலைஞருக்காக செய்து கொண்டிருக்கிறோம். அவருடைய ஆயிரக்கணக்கான படைப்புகள் அவர் ஆக்கிக்கொண்டே இருந்திருக்கிறார். யுத்த காலத்துல தொடர்ச்சியாக கிடைக்கக்கூடிய கையில கிடைக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களையும் கொண்டு அவர் படைப்புகளை ஆக்கி கொண்டிருந்திருக்கிறார். தன்னுடைய வாழ்க்கை காலத்தை அந்த காலத்துக்குரிய ஊடகங்களுக்கூடாக வெளிப்படுத்தி கொண்டே இருந்திருக்கிறார். ஆனால் யுத்தத்தால இடம்பெயர்ந்து அவர் குடும்பத்தோட வன்னிக்கு போய் மன்னாருக்கு வந்ததுக்கு பிறகு நாங்கள் அவர் தொடர்ச்சியாக கற் அவரிடம் கற்ற மாணவர்கள் வேற வேறு இடங்களுக்கு சிதறி போனா பிறகு ஒரு நீண்ட இடைவெளி அவருடைய கலைப்படைப்புகள் இருக்கிறது, அதை வெளிப்படுத்துறதுக்கு முடியாமல் இடையில நடந்து நாங்கள் ஒரு மூன்று வருஷத்துக்கு முதல் குடும்பத்தவர்களும் மாணவர்கள் சிலரும் இணைந்து இந்த முன்னெடுப்பை தயார்படுத்த துவங்கிக்குள்ள நிறைய அன்பர்களிடம் இருந்து அவருடைய பழைய ஓவியங்களும் மீள கிடைச்சிருக்குது. நாங்கள் முதல் நினைச்ச நாங்கள் அவர் இடம்பெயர்ந்து வந்து அவருக்கு உடல் வந்து இயங்காம போனதுக்கு பிறகு வலது கையை இயங்க பண்ணி அந்த தான் இழந்த ஓவியங்களை நினைச்ச எல்லாத்தையும் அவர் மீள உருவாக்கி இருக்கிறார். அந்த தொண்ணூற்றி அஞ்சுக்கு பிறகு வரைஞ்சதெல்லாம் அவர் பழைய உட ஓவியங்களை நினைவுறுத்தி கீறினது. ஆனா பிறகு யாழ்ப்பாணத்துல போரெல்லாம் முடிஞ்சு எங்களுக்கு போகக்கூடியதா இருக்கு கேட்கல பழைய ஓவியங்களும் எல்லாமே கிடைச்சிருக்குது, நிறைய கிடைச்சிருக்கு, நிறைய இழந்தாச்சு, நிறைய கிடைச்சிருக்கு. அப்ப எல்லாத்துலயும் இருந்து வேற வேற காலப்பகுதிக்குரிய மிகச் சில ஓவியங்களை மட்டும் தெரிவு செய்து இந்த மன்னார்ல அவருடைய குடும்பம் வாழ்ந்து அவர் இறுதியாக ஆஹ் நீங்கின அவருடைய சமாதி இருக்கிற இந்த ஊர்ல நாங்கள் இன்றைக்கு காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அதோட முக்கியத்துவம் வந்து அவருடைய மூன்றாவது தலைமுறை இருக்கிறார்கள். இந்த முழு கலைப்படைப்புகளுக்கு உரித்தானவர்கள் அவர்கள். அவர்களுடைய கையில இந்த ஓவியங்களும் அதனுடைய முக்கியத்துவமும் போய் சேர வேணும் என்றது எங்கள் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு விருப்பம். அதோட இந்த நாட்டுக்கும் முழு உலகத்துக்கும் அவருடைய படங்கள் வெளிப்படுத்தப்பட வேணும். அதனுடைய ஒரு வாயிலாகத்தான் நாங்கள் இந்த சின்ன கண்காட்சியை நடத்துறோம். இங்க அறுபத்தி ரெண்டு படங்கள் தான் நாங்க சட்டமிட்டு போட்டிருக்கிறோம். இன்னொரு நூறு படங்கள் ஆல்பம் மாதிரி தயாரிச்சு வச்சிருக்கிறோம். ஆனால் இன்னும் நிறைய படங்கள் நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கு சேகரிப்பில். அதே மாதிரி கிடைச்ச சிற்பங்கள் மட்டும்தான், சில சிற்பங்கள் மட்டும்தான் எஞ்சி இருக்கின்றன, அவை மட்டும்தான் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவர் கற்பித்த முறை, அவருடைய மாணவர்கள் எத்தனையோ திசையில இயங்கிக் கொண்டிருக்கிறது, அவர் ஓவியம் தாண்டி எங்களுக்கு கற்பித்த விழுமியங்கள், இதெல்லாமே ஒரு பெரும் வரலாறு. யுத்த காலத்துல நாங்கள் வாழ்ந்த அழிவுக்கு மத்தியில ஆக்கங்கள் செய்து கொண்டிருந்த எங்களோட வாழ்க்கையுடைய வரலாற்றை எழுதி கொண்டிருந்த ஒரு பெரிய ஒரு வரலாற்று ஆவணம் மார்க் மாஸ்டர். அவருடைய வரலாறு, அவருடைய கலைப்படைப்புகளை தொடர்றதன் மூலம் இளம் சந்ததிகளும் எதிர்காலமும் நிறைய கற்கிறதுக்கு இருக்குது. அது இங்கே இருந்து ஆரம்பமாகும் என்று நான் நம்புறேன். மாட்குவின் கலையம்பலம் என்ற இந்த கண்காட்சி பதிமூன்றாம் திகதி மார்ச் மாதம் இன்றிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் திகதி வரைக்கும் மன்னாரில் நடைபெறும்.
அனைவரும் இதை வந்து பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நம்புகிறேன்.